அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மின் வாரியம் வெளியிட்ட பல முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். உங்கள் வீட்டில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டாலும் மின் இணைப்பில் பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டாலும் அதற்கான முக்கிய தீர்வுகளை தற்போது அறிவிக்கப்பட்டனர். என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மின் இணைப்பில் பல்வேறு முக்கிய மாற்றங்கள் பற்றியும் பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அடிக்கடி மின்தடை ஏற்பட்டு வருவதாக புகார்கள் அளிக்கப்பட்டு வராங்க. கடந்த வருடம் கோடை காலத்தில் மின்தடை அதிகமாக ஏற்பட்டு வருவதாக மக்கள் புகார் அளிக்கப்பட்டாங்க. இந்த நிலையில்தான் இந்த ஆண்டு அதேபோல் மின்தடை ஏற்படக்கூடாது என மின் வாரியம் அதிகாரிகளுக்கு தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டார்கள். அதாவது பள்ளி கல்லூரி தேர்வு சீசன் என்பதன் காரணமாக மாநிலம் முழுவதும் தடையில்லா மின்சாரம் வழங்குமாறு டான்ஜெட்கோ தனது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இப்போ வரக்கூடிய நாட்களில், அதாவது இந்த ஆண்டு அதிகமான தேர்வுகள் நடைபெற உள்ளது. அதாவது அரசு பணி தேர்வு அதிகமாக இந்த ஆண்டு நடைபெற உள்ளது. ஆகையால் இந்த வருடம் அதிகமாக மின்தடை ஏற்படக்கூடாது என தற்போது மின்வாரியம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை டான்ஜெட்கோ ஏற்கனவே மாநிலம் முழுவதும் அவ்வப்போது பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். எனவே இந்த காலகட்டத்தில் பராமரிப்புக்காக மின்தடை இருக்காது. அவசர காலம் தவிர சப்ளை நிறுத்தப்படக்கூடாது என கள அலுவலர்களுக்கு தற்போது மின்வாரியத்துறை எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மின்சாரத்துறை வெளியிட்ட முக்கிய அறிவிப்பில் மின்சாரம் தொடர்பான புகார்களை இனி செயலியில் அளிக்கலாம் என தமிழ்நாடு மின் வாரியம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், அதாவது உங்களோட மொபைல்லே போயிட்டு டான்ஜெட்கோ அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் அதில் போயிட்டு புகார் அளிக்கலாம்னு சொல்கிறாங்க. இதில் லாகின் செய்த பிறகு உங்கள் இபி பில் நம்பரை நீங்கள் டைப் பண்ணணும். நெக்ஸ்ட்டு உங்களோட ஃபோன் நம்பரை டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை நீங்கள் கம்ப்ளைண்ட்டாக கொடுக்கலாம். அதாவது மின் தடை ஏற்பட்டாலோ இல்லை மின் மீட்டர் பழுது ஏற்பட்டாலோ இல்லை கூடுதல் கட்டணம் வசூல் செய்யப்பட்டாலோ நீங்கள் அந்த செயலியில் போயிட்டு புகார் அளிக்கலாம் என புதிய வசதிகள் கொண்டு வரப்பட்டாங்க. மின்னகத்தின் நுகர்வோர் சேவை மைய எண்ணுக்கும் நீங்கள் புகார் அளிக்கலாம். அதனால் அந்த நம்பரும் நோட் பண்ணிக்கோங்க. 9498794987 அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட பிரச்சனைகளை புகாராக நீங்கள் பதிவு செய்யலாம். அடுத்த 2 மணி நேரத்தில், அதாவது புகார் கொடுத்த அடுத்த 2 மணி நேரத்தில் மின்தடை தொடர்பான புகார்கள் சரி செய்யப்படும் என மின்வாரியம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
மின்சார வயர்கள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு 5 மணி நேரத்தில் தீர்வு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டார்கள். அடுத்தபடியாக டிரான்ஸ்ஃபார்ம் பிரச்சனைகளுக்கு 10 மணி நேரத்தில் தீர்வு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது 10 மணி நேரத்துள் அந்த பிரச்சனைகள் தீர்க்க வேண்டும் என தற்போது மின்வாரியத்துறை மின்வாரிய ஊழியர்களுக்கு உத்தரவு ஒன்று தற்போது கொடுக்கப்பட்டார்கள். நன்றி, வணக்கம்.